Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வரவு செலவு திட்டத்தை விமர்சித்த சஜித், இரட்டை நாக்குடைய அரசாங்கம் எனவும் விசனம். மக்களின் நலன் கருதி அரசிற்கு ஆதரவு, ஹர்ஷ டி சில்வா தெரிவிப்பு. அனுரவிற்கு தொடர்ந்தும் ஆதரவு வழங்கும் அபேஜன பல கட்சி, தேர்தலிலும் ஒன்றிணைய எதிர்பார்ப்பு. கொழும்பில் தொடரும் துப்பாக்கி சூடுகள், ஒருவர் பலி. யாழில் போதை நுகர்ந்த மூவருக்கு ஏற்பட்ட கதி, போதை ஒழிப்பில் தீவிரம் காட்டும் காவல்துறை. அமெரிக்காவில் தொடரும் நிர்வாக முடக்கம், ஐந்தாயிரம் விமான சேவைகள் ரத்து.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் இன்று ஆரம்பமாக உள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். இதனைத் தொடர்ந்து வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் இன்று முதல் பதினான்காம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நவம்பர் பதினான்காம் திகதி வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு அல்லது குழுநிலை விவாதம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி முதல் பதினேழு நாட்களுக்கு இடம்பெற்றதன் பின்னர் இறுதி வாக்கெடுப்பு டிசம்பர் மாதம் ஐந்தாம் திகதி மாலை ஆறு மணிக்கு நடைபெறவுள்ளது. வரவு செலவு திட்ட காலப்பகுதியில் அரசாங்க விடுமுறை நாட்கள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் தவிர்த்து ஒவ்வொரு நாளும் விவாதம் நடைபெறவுள்ளது.
Sri Lanka ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் சமூக யதார்த்தத்தை புரிந்து கொண்டு முன்வைக்கப்பட்டதொரு வரவு செலவு திட்டம் ஆக அமையவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களின் வாழ்க்கை சீர்குலைந்துள்ள நிலையில் அதனை சரி செய்யும் வகையில் வரவு செலவு திட்டம் அமையவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்ட உரை முடிந்த பின்னர் நாடாளுமன்ற கட்டிட தொகுதியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
Constitutional.
மக்கள் இன்று பல துயரகரமான சூழ்நிலையை எதிர்கொண்டு வாழ்ந்து வருகின்றனர். வறுமை அதிகரித்து காணப்படுகின்றன. வேலையின்மையும் அதிகரித்துள்ளது. நாட்டின் மொத்தம் உள்நாட்டு உற்பத்தியில் ஐம்பது சதவீதம் மேலாக பங்களிக்கும் நுண், சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களின் தொழில் நடவடிக்கைகள் வீழ்ச்சி கண்டு அவர்களினது வாழ்க்கை சீர்குலைந்து போயுள்ளன. இவர்களை பாதுகாக்க இந்த அரசாங்கத்தால் முடியாது போயுள்ளது. விவசாயிகள், மீனவர்கள், சுயதொழில் புரிவோர், வேலையில்லா பட்டதாரிகள் என அனைவரும் தங்கள் பிரச்சனைகளுக்கு எந்த தீர்வுகளும் இல்லாமல் தவிக்கின்றனர்.
இந்த வரவு செலவு திட்டமானது ஏமாற்று, பொய்கள், வேலைகள் தமது இருப்பை முன்னோக்கி கொண்டு செல்லும் வரவு செலவு திட்டமாக அமைந்து காணப்படுகிறது. நாட்டை கட்டியெழுப்புவதற்கு சட்ட கட்டமைப்பு சட்டம் ஒன்றை உருவாக்குவேன் என்று ஜனாதிபதி கூறினாலும் அரசாங்கத்துடன் தொடர்பு பட்டவர்கள் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் இந்த நேரத்தில் இது தொடர்பான தகவல்களை ஊடகங்களுக்கு வழங்க வேண்டாம் என்று சுற்றறிக்கைகளை வெளியிட்டுள்ளனர். இதற்கு முன்னர் இந்த அரசாங்கம் போதைப்பொருள் கடத்தல் குறித்து ஊடகங்களில் செய்திகளை வெளியிட்டு வந்தன. ஆனால் இன்று திசை காட்டி அரசாங்கத்தை சேர்ந்தோர் இந்த போதைப்பொருள் கடத்தலில் சிக்கிய பிற்பாடு இவற்றை ஊடகங்களில் காண்பிப்பதை தவிர்த்து அதனை மறைக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இரட்டை நாக்கு கொண்டதாக இந்த அரசாங்கம் காணப்படுகிறது. மக்களுக்கு நிவாரணம் வழங்காத I M F எழுதிய வரவு செலவு திட்டத்தின் வடிவத்தை எடுத்த வரவு செலவு திட்டமாகும். வறுமை ஒழிப்பு திட்டங்கள் எதுவும் இந்த வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்படவில்லை. இந்த ஆளும் தரப்பினர் மீண்டும் மீண்டும் மக்களை ஏமாற்றி வருகின்றனர். அரசாங்கத்திற்கு இன்னும் மனச்சாட்சி வரவில்லை.
இலங்கையில் உள்ள தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணாமல் பொருளாதார ரீதியில் நாடு முன்னேற்றமடையாது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
Sri Lanka ஜனாதிபதியால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் ஒரு சம்பிரதாயமான சடங்கு எனவும் இந்த வரவு செலவு திட்டத்தில் நாட்டின் முக்கிய பிரச்சினையான இனப்பிரச்சினை தொடர்பில் ஜனாதிபதி எந்த ஒரு தீர்வையும் முன்வைக்கவில்லை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொடுத்த வாக்குறுதிகள் தொடர்பில் ஜனாதிபதி ஏதும் சொல்லவில்லை எனவும் தமிழ் மக்களின் காணி விடுவிப்பு, அரசியல் கைதிகள் விடுதலை என எந்த ஒரு விடயமும் இதில் உள்ளடக்கப்படவில்லை எனவும் கூறினார். ஆசிய வங்கி உள்ளிட்ட வெளிநாட்டு வங்கிகளில் கடன் பெற்று அபிவிருத்தி பணிகளை முன்னெடுத்து செல்வதாக கூறும் ஜனாதிபதி அந்த கடன்களை எவ்வாறு செலுத்தப் போகின்றார் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். வழமையாக ஒரு அரசாங்கம் வருடாந்தம் கொண்டு வரும் ஒரு வரவு செலவு திட்ட சடங்காகவே இந்த வரவு செலவு திட்டமும் அமைந்துள்ளது என ஸ்ரீதரன் கூறினார்.
நாட்டு மக்களின் நலன் கருதி அரசாங்கம் எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவோம் எனவும் அனைத்தையும் எதிர்க்கும் மனநிலையில் இல்லை எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கர்சடி சில்வா தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்ட உரை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
බොහෝ දෙනාට මේ ප්‍රශ්නේ.
பொருளாதார நெருக்கடியிலிருந்து இலங்கையை மீட்டெடுத்த பெருமை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கத்துக்கே காணப்படுகிறது. அவர்களின் உழைப்பை இந்த அரசாங்கம் தமக்கு சொந்தமானது என்று குறிப்பிட்டுக் கொண்டு பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டெடுத்து விட்டதாக குறிப்பிடுகிறது. தேசிய பொருளாதாரத்தை மேம்படுத்தும் சிறந்த திட்டங்கள் ஏதும் இந்த வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்படவில்லை.
மாறாக போலியான வாக்குறுதிகள் மாத்திரமே இந்த முறையும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஆகவே வரவு செலவு திட்டம் பற்றி பெரிதாக குறிப்பிடுவதற்கு ஒன்றுமில்லை. அரச நிர்வாகம் டிஜிட்டல் மயப்படுத்தல், நிகழ்நிலை கொடுக்கல் வாங்கல் முறைமை பற்றிய முன்மொழிவுகள் வரவேற்கத்தக்கவை. புதிய மாற்றத்தை நோக்கி செல்ல வேண்டும். அப்போதுதான் டிஜிட்டல் பொருளாதார பயனை பெற்றுக்கொள்ள முடியும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த கொடுப்பனவை ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவாக உயர்த்துவதற்கான முன்மொழிவை Sri Lanka ஜனாதிபதி anura kumaraDissanayake முன்வைத்தமைக்கு தோட்ட தொழிலாளர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளனர். இதுவரை ஐம்பது முதல் நூறு ரூபாய் வரையிலான சிறிய ஊதிய உயர்வுக்காக போராட்டங்களையும் வேலை நிறுத்தங்களையும் நடத்தி வந்ததாக தோட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர்.
இப்படி மக்களுக்காக வேண்டி அந்த சம்பளம் கொடுத்தது ரொம்ப சந்தோஷப்படுறோம். நான் அதை எல்லாத்துக்கும் நன்மை கிடைக்கிது தானே. நாங்கள் முச்சக்கர சாரதிமாக இருக்கோம், நாங்கள் எங்களுக்கும் அது நன்மை, அதனால் ரொம்ப சந்தோஷம் அடைகிறோம்.
ஆமாம், உங்களுக்கு யார் சைடு தோட்டத்தில் வேலை செய்கிறாங்க தானே?
ஓ, எல்லாமே இங்கே மலைநாட்டை பொறுத்த மட்டும் எல்லாமே ஸ்டேட்லேருந்து வந்தவங்க தானே.
ரொம்ப சந்தோஷமான விஷயம் இது மலையக மக்களுக்கு. என்னென்னா, இது இரநூறு வருட காலத்துலேயும் இந்த போராட்டத்து மத்தியில் தான் அந்த சல்லியை கூட்டி கூட்டி பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க.
நான் ஒரு
அதே மீறி ஜனாதிபதி கொடுத்த உத்தரவை சரியாக நிறைவேற்றியிருக்காரு. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னென்னா, எல்லாரும் நிறைய பேர் இன்னைக்கு ஓடுறவங்க எல்லாம் எஸ்டேட்டில் வேலை செய்கிறவங்களோட பிள்ளைங்க தான். இப்போ அதனால வேண்டி அந்த காசு எல்லாம் எப்படியுமே இந்த டவுனில் தான் புழங்கும். அப்போ இனி அயர்களும் அந்த மாதிரி இருக்கும். நீ பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கலாம். இனி அவங்க கொஞ்சம் வாழ்க்கையில் கொஞ்சம் ஓரளவு முன்னுக்கு போகிறதுக்கான சாத்தியங்கள் நிறைய இருக்குது. அதை ரொம்ப சந்தோஷம். அது ஜனாதிபதிக்கு நன்றியை தெரிவிக்கிறேன்.
அபே ஜனபல கட்சி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு தொடர்ந்தும் ஆதரவை வழங்கவுள்ளதாக அறிவித்துள்ளது. அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் சிந்தக வீரகோன் அறிக்கையொன்றை வெளியிட்டு இதனை அறிவித்துள்ளார்.
அபே ஜனபல கட்சியின் உச்சப்பீடம் தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான தற்போதைய அரசாங்கத்திற்கு தமது முழுமையான ஒத்துழைப்பை வழங்க தீர்மானித்துள்ளதாக அந்த அறிவித்தலில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்காலத்தில் நடைபெறவுள்ள தேர்தல்களில் தமது கட்சி தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவை வழங்க தீர்மானித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. தற்போதைய அரசாங்கம் எடுக்கும் நல்ல முடிவுகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்கும் ஜனாதிபதி நாட்டிற்கு முன்வைக்கும் தேசிய நிகழ்ச்சி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான ஆலோசனைகளை வழங்குவதற்கும் எதிர்பார்ப்பதாக அந்த கட்சி தெரிவித்துள்ளது. சிங்கள கலாச்சார பாரம்பரியங்களை பாதுகாத்து பௌத்த சூழலில் எப்போதும் வாழக்கூடிய ஒரு இலங்கை தேசியத்தை உருவாக்குவதற்கான ஜனாதிபதியின் முயற்சிக்கு தமது கட்சியின் ஆசீர்வாதம் கிடைக்கும் என்றும் அந்த அறிவித்தல் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
நாற்பத்தி ஒரு வயதான நபர் ஒருவரே துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளார். கொட்டாஞ்சேனை பதினாறாம் ஒழுங்கையில் வீதியால் நடந்து சென்ற நபர் மீதே பின்னால் வந்த ஒருவர் துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளார். சம்பவத்தில் படுகாயமடைந்த நபர் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை கொட்டாஞ்சேனை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் ஹெரோயின் போதைப் பொருளை நுகர்ந்து கொண்டிருந்த மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் போலீஸ் போதை தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் மஞ்சுள கருணாரத்ன தலைமையிலான குழுவினரின் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போதே போதைப் பொருளை நுகர்ந்து கொண்டிருந்த மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நல்லூர் பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதான இளைஞரும் அரியாலை பகுதியைச் சேர்ந்த முப்பது மற்றும் முப்பத்தி இரண்டு வயதான இரண்டு இளைஞர்களுமே இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து போதைப் பொருளை நுகர்வதற்காக பயன்படுத்தப்பட்ட மருத்துவ ஊசி, ஹெரோயின் உள்ளிட்ட சில பொருட்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் கைதான சந்தேக நபர்களை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
தேஜஸ் போர் விமானங்களுக்கு அமெரிக்காவிலிருந்து நூற்று பதிமூன்று இயந்திரங்களை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்திட்டுள்ளது.
ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலுக்கு பின் ராணுவ பலத்தை அதிகரிக்கும் நடவடிக்கையில் இந்திய மத்திய அரசு தீவிரம் காட்டி வருகின்றது. அந்த வகையில் உள்நாட்டில் போர் விமானங்களை தயாரித்து வரும் கர்நாடகாவின் பெங்களூருவைச் சேர்ந்த எச் ஏ எல் எனப்படும் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்திடமிருந்து தொன்னூற்று ஏழு தேஜஸ் ரக போர் விமானங்கள் வாங்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இதற்காக அந்த நிறுவனத்துடன் அறுபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று எழுபது கோடி ரூபாய்க்கான ஒப்பந்தத்தில் பாதுகாப்பு அமைச்சு கையெழுத்திட்டுள்ளது. இதற்கமைய எதிர்வரும் ஆறு ஆண்டுகளுக்குள் தொன்னூற்று ஏழு போர் விமானங்கள் விமானப்படைக்கு வழங்கப்பட உள்ளது. இந்த நிலையில் தேஜஸ் போர் விமானங்களுக்கான இயந்திரங்களை அமெரிக்காவின் ஜிஇ ஏரோஸ்பேஸ் நிறுவனத்திடமிருந்து வாங்க ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் நிறுவனம் கையெழுத்திட்டது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் விநியோகங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தொடங்கி இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டுக்குள் முடிவடையும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். புதிதாக தயாரிக்கப்படும் தொன்னூற்று ஏழு தேஜஸ் போர் விமானங்கள் நீண்ட காலமாக சேவை செய்த மிக் இருபத்தி ஒன்று ரக போர் விமானங்களுக்கு பதிலாக இந்திய விமானப்படையில் பயன்படுத்தப்பட உள்ளது.
அமெரிக்க அரசு நிர்வாகம் முடங்கியுள்ள நிலையில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விமான சேவைகள் இடைநிறுத்தப்பட்டு அல்லது தாமதமாகியதாக கூறப்படுகிறது.
அமெரிக்க நாடாளுமன்றத்தின் கீழ் அவையான அமெரிக்க காங்கிரஸ் டொனால்டு டிரம்பின் குடியரசுக் கட்சிக்கும் ஜனநாயக கட்சிக்கு இடையிலான வரவு செலவு திட்ட மோதல் இன்னும் முடிவுக்கு வராததால் அமெரிக்க வரலாற்றில் மிக நீண்டகால அரசாங்க முடக்கம் தொடர்ந்து நீடித்து வருகிறது. இதனால் அமெரிக்க அரசுக்கு சொந்தமான விமான நிறுவன பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டு பலரும் கட்டாய விடுப்பில் அனுப்பப்பட்டுள்ளனர். மேலும் விமானங்களை இயக்க போதிய நிதி ஒதுக்கீடு செய்யப்படாததால் நியூயார்க், லாஸ் ஏஞ்சல்ஸ், சிகாகோ உள்ளிட்ட நாற்பது நகரங்களில் பத்து சதவீத விமான சேவை நிறுத்தப்படுவதாக போக்குவரத்து துறை அமைச்சர் கூறினார். இந்த நிலையிலேயே நேற்று ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட விமான சேவைகள் இடைநிறுத்தப்பட்டு அல்லது தாமதமாகியதாக கூறப்படுகிறது. இதனால் பயணிகள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர்.
டிஎன்ஏ அமைப்பை கண்டுபிடித்தவர்களில் ஒருவரான நோபல் பரிசு பெற்ற அமெரிக்க விஞ்ஞானி ஜேம்ஸ் வாட்சன் காலமாகியுள்ளார். அவர் தனது தொண்ணூற்றி ஏழாவது வயதில் காலமானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு பிரித்தானிய விஞ்ஞானி பிரான்ஸ் கிரீக்குடன் சேர்ந்து இரட்டை நாட்டு மடல் என்ற டிஎன்ஏ அமைப்பை கண்டுபிடித்தார். இந்த கண்டுபிடிப்பிற்காக ஜேம்ஸ் வாட்சன் மற்றும் பிரான்சிஸ் கிரிக் ஆகியோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு மருத்துவத்திற்கான நோபல் பரிசை பெற்றமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வரவு செலவு திட்டத்தை விமர்சித்த சஜித், இரட்டை நாக்குடைய அரசாங்கம் எனவும் விசனம். மக்களின் நலன் கருதி அரசிற்கு ஆதரவு, ஹர்ஷ டி சில்வா தெரிவிப்பு. அனுரவிற்கு தொடர்ந்தும் ஆதரவு வழங்கும் அபேஜன பல கட்சி, தேர்தலிலும் ஒன்றிணைய எதிர்பார்ப்பு. கொழும்பில் தொடரும் துப்பாக்கி சூடுகள், ஒருவர் பலி. யாழில் போதை நுகர்ந்த மூவருக்கு ஏற்பட்ட கதி, போதை ஒழிப்பில் தீவிரம் காட்டும் காவல்துறை. அமெரிக்காவில் தொடரும் நிர்வாக முடக்கம், ஐந்தாயிரம் விமான சேவைகள் ரத்து.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.